ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று ஆனி இருபத்தி ஆறாம் தேதி அன்று பௌர்ணமி தினம் வருகிறது. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு தோன்றக்கூடிய நாள், நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்படி நிலவு பிரகாசமாக தெரியக்கூடிய இந்த நாளில் நம்ம தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக அமையுங்கிறது தான் இந்த தெய்வ வழிபாட்டின் ரகசியமாக இருக்கு. பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு, சத்யநாராயண பூஜை, சிவ வழிபாடு, இப்படி அனைத்து தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடு செய்யறதுனால பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ஆனி பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்முடைய செல்வ நிலை பெருகும். அந்த வழிபாட்டை முதல்ல நம்ம பார்த்துடலாம். பொதுவாக பௌர்ணமி தினத்தன்னைக்கு நிறைய பேர் சத்யநாராயண பூஜையை செய்வாங்க. இது பெருமாளுக்கு உரிய பூஜை, இது நமக்கு தெரியும். சத்யநாராயண பூஜையை யார் ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. இந்த சத்யநாராயண பூஜையை பலரும் செய்ய இயலாது. அதே போல் பௌர்ணமி நாளன்னைக்கு சிவ வழிபாடுங்கிறது பலவிதமான சிறப்புகளையும் கொடுக்கும். இப்படி பெருமாளையும் சிவபெருமானையும் ஒரு சேர நம்ம பௌர்ணமி நாளன்று வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். நாளை முழுவதுமே பௌர்ணமி திதி இருக்கு. நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து சுத்தமாக குளிச்சிருங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு புதுசாக மலர்களை சாற்றி சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. எப்பொழுதும் போல ஏற்றக்கூடிய தீபத்தை ஏற்றுங்க. கூடுதலாக ஒரு மூன்று அகல் விளக்குல நெய் ஊற்றி கிழக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். நெய்வேத்தியமாக காய்ச்சிய பசும்பால் இல்லைன்னா சுத்தமான தண்ணீரை வைக்கலாம். அதுக்கப்புறமா வடக்கு பார்த்தவாறு உட்காந்துக்கிட்டு ஓம் சிவாய நமக இந்த மந்திரத்தை, சிவபெருமானின் மந்திரத்தையும் ஓம் சத்யநாராயண நமகங்கிற மகாவிஷ்ணுவின் மந்திரத்தையும் இருபத்தி ஓரு முறை சொல்லணும். சொல்லி முடித்ததும் தீபதூபம் காட்டி நீங்கள் காலை வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்காதவங்க அசைவத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பத்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள நீங்கள் மாலை நேர வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது ஒன்பது விளக்குகளில் நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணும். அதுவும் வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். நெய்வேத்தியமாக ஏதாவது பழ வகையை வைக்கலாம், இல்லைனா ஒரு இனிப்பு பொருள் கூட நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறமா சிவபெருமானின் மந்திரமான ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி, ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி இந்த மந்திரத்தையும் மகாவிஷ்ணுவின் மந்திரமான ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தையும் ஒரு ஐம்பத்தி ஓரு முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தீபதூபம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த தீப ஆரத்தியை முழு நிலவிற்கும் நீங்கள் மூன்று முறை காட்டி நீங்கள் வழிபாடு நிறைவு செய்யுங்க. முழு நிலவு இருக்கக்கூடிய நாளில் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் இந்த முறையில் வீட்டிலேயே வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய வறுமை முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழறதுக்கான அவங்க ரெண்டு பேரோட பரிபூரண அருள் கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து தரித்திரியங்களும் நீங்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து தான் அமையுது. இப்படிப்பட்ட பணம் நம்மகிட்ட சேர்றதுக்கு பண வசியம் நமக்கு கிடைக்கணும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் பணவசியம் இல்லை அப்படின்னா நம்ம சம்பாதிச்ச பணம் நம்முடைய கையில் நிற்கவே நிற்காது. இப்படிப்பட்ட பணவசியத்தை ஏற்படுவதற்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் நான் இப்போ சொல்கிறேன். இதை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் செய்யலாம். பண வரவு ஏற்படுவதற்குன்னு பல பரிகாரங்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில தினங்களில் நம்ம செய்யும் பொழுது அதற்குரிய பலன்கிறது அதீதமாக நமக்கு கிடைக்கும். அதுவும் இப்போ வரக்கூடிய வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் இரவு இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்ந்து வைக்கிறதுனால பணவசியம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். நம்மக்கிட்ட வரக்கூடிய பணம் நம்மகிட்ட தங்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் நீங்கள் செய்யலாம். பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் நிலைவாசலில் வைக்கிறதுனால பண வரவுங்கிறத அதிகரிக்கும், பண வசியத்தை ஏற்படுத்தும் அற்புதமான பொருட்கள். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி, பௌர்ணமி அன்று இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு இலை, அது வெற்றிலையோ அல்லது செம்பருத்தி இலையோ நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து நிலைவாசலுக்கு வெளியில் வைக்கணும். அந்த அந்த தட்டோ இலையோ அதற்கு மேலே இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வைக்கணும். மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சின்னதாக வெட்டி வேர் துண்டு, இதை வச்சுடுங்க. மறுநாள் காலையில் வாசலை திறக்கும் பொழுது இந்த ரெண்டு மூன்று பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த பொருட்களை வந்து அப்படியே பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் செவ்வாய் வெள்ளி அல்லது தினமும் நீங்கள் வந்து தூபம் போடுறவங்களா இருந்தாக்கா நீங்கள் இந்த பொருளை வந்து அந்த தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் காட்டுங்க. குறிப்பாக பணம் வைக்கும் இடத்துல காட்டுங்க. இப்படி நீங்கள் தூபம் போட வீடு முழுவதும் தூபம் காட்டுறதுனால பண வசியத்தை தடுக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விலகி ஓடும். நமக்கு இருக்கக்கூடிய பண தடைகள் நீங்கும், பண வரவு உண்டாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோட பௌர்ணமி இரவு செய்கிறவங்களுக்கு பண வசியம் ஏற்படும். முக்கியமாக கஷ்டப்பட்டு உழைத்த பணம் நம்மக்கிட்ட நிரந்தரமாக தங்கும். அதனால பௌர்ணமி பௌர்ணமி இதை நீங்கள் செய்து பாருங்க. பௌர்ணமி அன்று செய்யக்கூடாத சில விஷயங்கள்னு இருக்கு. அதை மறந்தும் கண்டிப்பாக செய்யவே செய்யாதீங்க. பௌர்ணமி நாளில் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பௌர்ணமி அன்று கடன் வாங்குதல் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம வாங்குறதுல தவறில்லை. ஆனால் வந்து மோஸ்ட்லி பௌர்ணமி அன்று கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. அதே போல் பௌர்ணமி அன்று அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது ரொம்பவே நல்லது.
நம்ம வந்து வீட்டில் தானே பௌர்ணமி விரதம் இருக்காங்க, நம்ம வெளியில் தானே இருக்கோம், நம்ம வெளில இருக்கிறதுனால சாப்பிட்லாம் அப்படின்னு கூட நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய அளவில் கர்மாவை நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அசைவ உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் மது போன்ற போதைப் பொருட்களை உட்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. பௌர்ணமி அன்று நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, மொட்டை போடுறது இதெல்லாம் கூடவே கூடாது. கடன் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. குறிப்பாக யாருக்கும் மாலை நேரத்தில் கடன் கொடுக்கவே கூடாது. பௌர்ணமி அன்று கோபத்தை விடுத்து அமைதியாக இருப்பது ரொம்பவே நல்லது. பௌர்ணமியில் உணவுகளை வீணாக்கக்கூடாது. இதனால எதிர்மறை பலன்கள் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு ஜீவனையும் பௌர்ணமியில் காயப்படுத்துறதோ துன்புறுத்துறதோ கூடவே கூடாது. பௌர்ணமியின் சிறப்புக்கு ஏற்ப இந்த மாதிரி சில வழிமுறைகளை பின்பற்றுறதுனால நம்ம வாழ்க்கையில் பலவித நன்மைகளை பெறலாம். கஷ்டத்திலிருந்தும் நம்ம தப்பிக்கலாம்.